ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை எல்லோரும் மறக்க முடியுமா சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நாணய சேகரிப்பில் ஒரு ரூபாய் நாணயம், அதாவது quit India movement வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவை சிறப்பிக்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் அச்சடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியான இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாணயம் மெட்டல் பார்த்தீங்கன்னா காப்பர் நிக்கல், எழுபத்தைந்து சதவீதம் காப்பர், இருபத்தைந்து சதவீதம் நிக்கலால் ஆனது. வெயிட் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஒன்று கிராம், டயாமீட்டர் இருபத்தி ஆறு எம்எம், Thickness பார்த்தீங்கன்னா one point six mm, shape சர்க்குலராக இருக்கும், ஷேப் சர்க்குலராக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது ஆனிவர்சரி ஆஃப் quit India மூமெண்ட்டுன்னு ஆங்கிலத்திலும், அதன் கீழே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டும் அதன் கீழ் ஹிந்தியிலும் எழுதியிருப்பாங்க. அடுத்த பக்கம் பார்த்தீங்கன்னா அசோக சின்னம் இருக்கும், அது கீழே டாமினேஷன் பாரத் ருப்பையா அப்படின்னு ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் இந்தியா ருப்பீஸ் என்று ஆங்கிலத்திலும் எழுதியிருப்பாங்க. இந்த நாணயம் மூணு மினிட்டில் அச்சடித்தாங்க. Bombay, Kolkata, Hyderabad. Bombay பார்த்தீங்கன்னா common காயின், அதன் மதிப்பு யூஎன்சியாக இருந்துச்சுன்னா ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்து. அதே Kolkata பார்த்தீங்கன்னா ரேர் காயின், ரேர்னா அரிதானதல்ல, ஆனால் எளிதில் கிடைக்காது. இதன் மதிப்பு நூறு ரூபாய் வரைக்கும் இருக்கும், அதாவது யூஎன்சி கண்டிஷனில். அடுத்த காயின் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத். ஹைதராபாத் மின்ட் வந்து ஸ்கேர்ஸில் வரும், அரிதானது, எளிதில் கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதன் மதிப்பு யூஎன்சியில் ஐம்பதுலேருந்து எழுபத்தைந்து ரூபாய் வரைக்கும் இருக்கும். இந்த வெள்ளை வெளி ஒரு ரூபாய் காயின் நாணயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த நாணயம் அச்சடிக்கும் போது இரண்டு ரூபாய் அச்சையில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை தவறுதலாக அச்சடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நாணயம் ஒரு ஏலத்தில் பதினாறாயிரம் ரூபாய்க்கு விலை போனது. அந்த மாதிரி நாணயங்கள்லாம் சில சமயம் நம்ம கையிலையும் கிடைக்கும். நம்ம அந்த விஷயம் தெரியாதனால சும்மா வச்சுருப்போம், இல்லைன்னா அதை ப வீணாக்கிடுவோம். எனவே எந்த நாணயம் வந்தாலும் அந்த நாணயத்தை பார்த்து அது என்ன மதிப்பு இருக்கும், என்ன மாதிரி நாணயம் அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி நன்றி.